எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஸ்டாக் ஸ்ப்ளிட்னா என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் பேசிக் ஆஃப் stockmarket அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, ப்ரைஸ் டு புக் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, டிவிடெண்ட்னா என்ன, போனஸ், இப்படி பேசிக்காக தெரிய வேண்டிய எல்லா விஷயங்களையும் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஸ்ப்ளிட்டை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோலாம் நீங்கள் கட்டாயமாக பிகினராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்துருங்க. ஸ்டாக் ஸ்ப்ளிட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர்மெலன் இருக்குது. அந்த ஒரு வாட்டர்மெலன் ரெண்டாவது இமேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு வாட்டர்மெலனோட வெயிட்டு நான் இங்கே ஒன் கேஜின்னு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி ஒன் கேஜின்னு போட்டிருக்கேன், அது அதிகமாகவே இருக்கும். செகண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதியாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப் கேஜி இருக்கும், இன்னொன்று ஒரு ஆஃப் கேஜி இருக்கும். ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஒன் கேஜி. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா வாட்டர்மெலன் இங்கே ஒன்றா இருக்குது, ரெண்டாவதுல ரெண்டு பீஸாக இருக்குது. ஸோ ஆனால் வெயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒன் கேஜி டோட்டலாக, அங்கேயும் ஒன் கேஜி டோட்டலாக, ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஒன் கேஜி வந்துடும். ஸோ இப்போ இது அப்படியே ஒரு ஸ்டாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்துட்டு இப்போ நூறுரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டாக் வந்து இப்போ ரெண்டாக split பண்ணுறாங்க, பிரேக் பண்ணுறாங்க. அப்போது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஐம்பது ரூபா மாறிடும். இப்போ ரெண்டு ஸ்டாக்காக split பண்ணதுனால இங்கே ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஆகிடுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாக் இருக்குது, split பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டாக்காக இருக்கும். ஆனால் வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஹண்ட்ரட் தான், டோட்டலாக அங்கேயும் ஹண்ட்ரட் தான். ரெண்டு ஸ்டாக்கை சேர்த்து ஹண்ட்ரட் வரும். இதுதான் டிஃப்ரெண்ட். இந்த எக்ஸாம்பிள் பார்த்ததுனால இப்போ நம்ம எக்ஸ்ப்ளனேஷனுக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கில் ஒரு STOCK SPLIT நடந்தது. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஸ்டாக் ஸ்ப்ளிட்னா என்னன்னு புரிஞ்சிடும். ஸோ மணி கண்ட்ரோலில் கனரா பேங்க்கு கார்ப்பரேட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்ப்ளிட்டுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்ப்ளிட்டு. எக்ஸ் டேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு மே மந்த் வரைக்கும் எக்ஸ் டேட் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ரெண்டாக மாற்ற போகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே ஸ்ப்ளிட்டுக்கான அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதை ரேஷியோலாம் நமக்கு இங்கே கொடுக்கல. அதாவது ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ரெண்டாக மாத்திரம் கொடுத்துட்டாங்க. ரேஷியோ என்னங்கிறது கொடுக்கல. நம்ம ரேஷியோ செக் பண்ணுங்க கூகுள்லேயே. ஒன் is to five தான் ஸ்டாக் ஸ்ப்ளிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்டாக் எக்ஸிஸ்டிங் இருந்ததுன்னா அது அஞ்சு ஸ்டாக்காக split ஆக போகுது அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த one is to five split ratio நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஷேர் வந்துட்டு அஞ்சு ஷேராக split பண்ண போகிறாங்க, இதுதான் அதனோட அர்த்தம். இப்போ நம்ம எப்படி split பண்ணுறாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பார்த்துடலாம். இப்போ நான் இங்கே பிஃபோர் split வந்துட்டு அதனோட ஃபேஸ் வேல்யூ பத்து பத்துன்னு போட்டிருக்கேன். மார்க்கெட் ப்ரைஸ் வந்துட்டு ஐநூறு. ஒரு ஷேர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ஷேரு இன்ட்டு ஐநூறுரூபா ட்ரேட் ஆகுது ஒரு ஷேரு. அப்போ ஒன் இன்ட்டு ஐநூறு ஈக்குவல் டு ஐநூறு தான் வரும். அப்போ ஐநூறுரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேல்யூ. இப்போ ஆஃப்டர் split எப்படி கன்வெர்ட் ஆக போகுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் வேல்யூ பத்து டூவாக மாறணும். அப்போ இங்கே split ரேஷியோ என்ன, ஒன் is to five, ஃபைவாக convert ஆக போகுது. அப்போ ஃபேஸ் வேல்யூ பத்து டிவைடட் பை ஃபைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் டூ கிடைக்கும். இதுதான் ஃபேஸ் வேல்யூ டூவாக மாறிடுச்சு உங்களுக்கு. இப்போ ரெண்டாவது வாங்க, மார்க்கெட் ப்ரைஸ் ஐநூறுரூபா இருக்குது. அப்போ அதே ஃபைவால் இந்த ஐநூறுரூபாயை டிவைட் பண்ணணும். ஐநூறு டிவைடட் பை ஃபைவ் போட்டிங்கன்னா நூறு வந்துருச்சு. அப்போ split பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனோட ஷேர் ப்ரைஸு நூறாக மாறிடுச்சு. ஷேருக்கு வாங்க. அடுத்து ஷேர் வந்துட்டு நீங்கள் பிஃபோர் split ஒரு ஷேர் தான் வச்சுருந்தீங்க. ஆஃப்டர் split என்ன ஆக போகுது? அஞ்சு ஷேராக ஆக போகுது. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்? ஒன்று இன்ட்டு என்ன split ரேஷியோ அஞ்சு, அதை போட்டிங்கன்னா ஈக்குவல் டு அஞ்சு. இங்கே புரிஞ்சுக்கோங்க, ஃபேஸ் வேல்யூ டிவைட் பண்ணணும், மார்க்கெட் ப்ரைஸும் டிவைட் பண்ணணும் அஞ்சால், ஷேர் ப்ரைஸ் மட்டும் இன்ட்டு பண்ணணும் அஞ்சால், அவ்வளோதான். அப்போது இங்கே ஒரு ஷேரு அஞ்சு ஷேராக மாறிடுச்சு. டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க. இங்கே ஒன் ஒரு ஷேர் வச்சுருந்தீங்க, ஒன்று இன்ட்டு ஒரு ஷேரோட price five hundred equal to five hundred உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ. நீங்கள் ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆஃப்டர் split பாருங்கள், இங்கே உங்களுக்கு அஞ்சு ஷேராக மாறிடுச்சு. இங்கே ஒரு ஷேரோட ப்ரைஸ் எவ்வளோ? நூறு. அப்போ அஞ்சு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு ஐநூறு. இப்போ உங்களுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ வந்துருச்சா? இங்கேயுமே ஐநூறுரூபா வச்சுருந்தீங்க, அந்த மதிப்பு எதுவுமே குறையில, அதே ஐநூறுரூபா இங்கேயும் இருக்குது. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரும். அதே இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ தான் இங்கேயும் இருக்குது, அதே ஐநூறுரூபா தான் இங்கேயும் இருக்குது. இதுக்கு எதுக்கு ஒரு ஷேரை அவங்க அஞ்சு ஷேராக கன்வெர்ட் பண்ணணும், அதனால் என்ன யூஸ் அப்படின்னு உங்களுக்கு கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கான ஆன்சர் நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இதில் என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறத இன்னொருக்கா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா பிஃபோர் split பத்துன்னு இருக்குது, ஆஃப்டர் ஸ்ப்ளிட்டுக்கு அப்புறம் ரெண்டுன்னு மாறிடுது. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பிஃபோர் split ஐநூறுரூபா இருக்குது, ஆஃப்டர் split பார்த்தீங்கன்னா நூறுரூபான்னு மாறிடுச்சு. ஷேர் பார்த்தீங்கன்னா பிஃபோர் split உங்கள்கிட்ட ஒன்று தான் இருக்குது, ஆஃப்டர் ஸ்ப்ளிட்டுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட அஞ்சு ஷேர் இருக்குது. டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பிஃபோராகவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது, ஆஃப்டராகவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஸோ இதுதான் இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அதுக்கான ஆன்சர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகும். லிக்விடிட்டி எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த ஷேர் எப்படி ஆர்டர் போடுவாங்க? இப்போ வாங்குறவங்க யாராவது ஆர்டர் போடுவாங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா நான் கேட்குறேன், குறைச்சி தானே கேட்பாங்க. அப்போ அந்த ஒரு ஐநூறுரூபா தள்ளி ப்ரைஸில் ஆர்டர் விழுவும். இப்போ இதுவே செல் பண்ணுறவங்க பத்தாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறேன், ஒரு ஐநூறுரூபா இன்க்ரீஸ் பண்ணி தான் செல் ஆர்டர் போடுவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா இரநூறுபா டிஃப்ரென்ஸ் அதிகமாக போயிட்டு தான் செல் ஆர்டரோ இல்லை பை ஆர்டரோ கொடுப்பாங்க. அப்போ இவ்வளோ தள்ளி போகிறதுனால லிக்விடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரு நூறுரூபா இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நூற்றி ஒரு ரூபாய்க்கு நான் செல் பண்ணுறேன் அப்படின்னு ஆர்டர் போட முடியும், போடுவாங்க கம்மியான ப்ரைஸில். இப்போ வாங்குறவங்களும் ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. அப்போ நியரஸ்ட் ப்ரைஸ் வரதுனால இங்கே லிக்விடிட்டி அதிகமாக இருக்கும், ட்ரேடிங் அதிகமாக நடக்கும். ரெண்டாவது பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து பார்ட்டிசிபேஷன் அதிகமாகும். எப்படி இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டாக் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஸ்டாக்கை போயிட்டு நம்ம ரீட்டைல் பீப்புள் வாங்குவாங்களான்னா யோசிப்பாங்க, வாங்க மாட்டாங்க. ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் கூட அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க, இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்க ஸ்டாக்கை பை பண்ணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. இதுவே ஒரு நூறுரூபா இரநூறுபா இருந்ததுன்னா அந்த ஸ்டாக்கை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறதே ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் இல்லை ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான்னா நூறுரூபா ஸ்டாக் அவங்களால வாங்க முடியும். இதே ஒரு ஸ்டாக் ஃபைவ் தௌசண்ட்னா அவங்களால ஒரு ஸ்டாக் தான் வாங்க முடியும். ஒரு வேளை இறங்கிடுச்சுன்னா ஆவரேஜ் பண்ண கூட முடியாது, இல்லை அதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேணுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கே ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ இந்த split பண்ணுறதுனால ஷேர் ப்ரைஸ் கம்மியாயிடுச்சுன்னா ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரீசன் தான் மெயினாக STOCK SPLIT பண்ணுறதுக்கான ரீசன். இதை தாண்டி ஃபேஸ் வேல்யூ மாறுது இல்லையா, அந்த ஃபேஸ் வேல்யூ முக்கியமாக நம்ம பேசியிருந்தோம். டிவிடெண்ட் எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னா ஃபேஸ் வேல்யூ டி ஃபேஸ் பண்ணி தான் டிவிடெண்ட் கொடுப்பாங்க. இது மாதிரி ஃபேஸ் வேல்யூ மாறதுனால டிவிடெண்ட்லையும் நமக்கு டிஃபர் ஆகும். ஸோ மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா liquidity and retail participation increase பண்ணுறதுக்காக STOCK SPLIT பண்ணுவாங்க. இப்போது ஸ்டாக் ஸ்பிளிட்னா என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த விஷயத்தில் முதலீடு பண்ணணும்னாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மகிட்டயுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். ஃபினான்ஷியல் அட்வைஸ் மட்டும் இல்லாமல் term and life, health insurance, guaranteed income plan இப்படி எது சம்மந்தமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அட்வைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் Finplanning four you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்குச்சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link இருக்குது, சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.